வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்மு. இதன் பிறகாவது அதிமுகவை சேர்ந்த சில தலைவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசணும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்த கூட்டணி உடஞ்சப்ப அதிமுகவுடைய தலைவர்கள் பேசாத பேச்சில்லை. பாஜக கூட்டணியை பாஜகவை ஒரு வேஸ்ட் லக்கேஜ் அப்படின்னு ஜெயக்குமார் வந்து பேசினாரு. கே பி முனுசாமியா இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், லேகியம் விற்கிறவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு ஆர் பி உதயகுமார் கருத்தை தெரிவிச்சாரு. இதெல்லாம் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துனுச்சு. சரி, இப்ப கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சா, இனிமேலாவது பார்த்து பக்குவமா பேசுங்க அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே இப்ப பொன்னையன் இருக்கார்ல, அதிமுகவுடைய மூத்த தலைவர் பொன்னையன், அவர் பேசுனது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. செய்தியாளர்கள் பொன்னையன் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. பாஜக கூட்டணினால தான் தோத்தோம், கூட்டணியில பாஜக இருந்ததுனால தான் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாஜக கூட்டணிக்கு போறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. பொன்னையன் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? ஒரு திருடன் நல்லவனாக மாறிவிட்டால் மன்னிக்க மாட்டீர்களா? அவர்கள் நல்லவர்களாக மாறலாம், மும்மொழி கொள்கையை திணிக்காமல் இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், பொறுத்திருக்கலாம் அப்படின்னு பொன்னையன் பேசியிருக்காரு. ஒரு திருடன் நல்லவனா மாறிட்டா மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அப்போ பாஜகவை திருடன் சொல்றீங்களா, பார்த்து பக்குவமா பேசுங்க அப்படின்னு இதனாலதான் அதிமுக தலைவர்களுக்கு நாங்க அறிவுரை சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இல்லையா, இப்ப நயினார் நாகேந்திரனா பாஜகவுடைய தலைவர், அது என்னமோ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலைன்னு சொல்றதுதான் சிறப்பா இருக்கு. ஏன்னா அவரை அவர் இருந்த அந்த இடத்துல வேற யாரையும் நினைச்சு பார்க்க முடியல. அந்த அளவுக்கு அந்த நாலு வருஷத்துல மிக கடுமையான எஃபர்ட்டை போட்டு கட்சியை வந்து வளர்த்து காமிச்சாரு அண்ணாமலை. பார்ப்போம் நயினார் நாகேந்திரன் என்ன பண்ண போறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அண்ணாமலை டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. டெல்லியில பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்திச்சு ஆலோசனை நடத்த போறாரு அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து பாஜக மேலிடம் அண்ணாமலை கிட்ட தேசிய அளவில் ஒரு பொறுப்பை கொடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று மத்திய அமைச்சர் பதவி, அது இல்லை அப்படின்னா பாஜகவுடைய ஜெனரல் செக்ரட்டரி, இது மாதிரியான ஒரு போஸ்ட் அண்ணாமலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை எனக்கு இந்த டெல்லி பாலிடிக்ஸ்ல எல்லாம் விருப்பம் இல்லை, நான் தமிழ்நாடு அரசியல் களத்துல தான் இருக்க விரும்புறேன், தமிழகத்துல தான் நான் அரசியல் பண்ண விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கிட்ட சொல்றாரு. எனக்கு எந்த ஒரு போஸ்டிங்கும் தேவையில்லை, நான் தொண்டர்களோட தொண்டராகவே நான் தமிழ்நாட்டில் இருந்துக்கிறேன், ஆளை விடுங்கப்பா சாமி அப்படின்னு அண்ணாமலை டெல்லியில பேசிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அண்ணாமலையை டெல்லி மேலிடம் கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பில் இருந்துட்டு தொண்டர்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய ஒரு அன்பை பெற்ற பிறகு சும்மா போஸ்டிங்கே இல்லாமல் இருக்கக்கூடாது, அதனால தேசிய அளவில் ஒரு பொறுப்பு எடுத்துக்கோங்க அப்படின்னு டெல்லி மேலிடம் அண்ணாமலைக்கு ஆலோசனைகள் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக மேலும் ஆலோசனை நடத்துவதற்காக தான் அண்ணாமலையை டெல்லிக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. அண்ணாமலையும் பயணம் மேற்கொள்றாரு. பார்க்கலாம் என்ன ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். டெஃபினட்டா மாநில தலைவராக அண்ணாமலை இல்லாமல் இருக்கிறத தமிழக பாஜக தொண்டர்கள் பெரிய அளவில் மிஸ் பண்றாங்க, மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக், மத போதகர் ஜான் ஜெபராஜ் இருக்கார்ல, அவர் மேல போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதினாலு வயது மற்றும் பதினேழு வயது இரண்டு சிறுமிகள்கிட்ட சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அவர் தலைமறைவாக இருந்தார் ஜான் ஜெபராஜ். இப்போ மூணாறுல வச்சு அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூணாறுல தலைமறைவாக இருந்திருக்காரு. அவரை கைது பண்ணியிருக்காங்க. கோவை காவல்துறை கைது பண்ணி கோயம்புத்தூர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பவன் கல்யாணுடைய மகனுக்கு வந்து தீக்காயம் ஏற்பட்டுருச்சு சிங்கப்பூர்ல ஒரு ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்னேன்ல. பவன் கல்யாண் தன்னுடைய மகனை பார்ப்பதற்காக சிங்கப்பூர் விரைகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நான் கொடுத்திருந்தேன். சிங்கப்பூர் போறதுக்கு முன்பாக அவர் ஆல்ரெடி கமிட்டான நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் சிங்கப்பூர் பயணம் மேற்கொண்டிருக்காரு அப்படின்னும் பவன் கல்யாணுக்கு பாராட்டு வந்து தெரிவிச்சிருந்தேன். பலர் பவன் கல்யாணுடைய மகன் விரைவில் நலம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சாங்க, கடவுள்கிட்ட வந்து வேண்டுனாங்க. இப்போ ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. பவன் கல்யாணுடைய மகன் மகனுடைய ஹெல்த்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு, இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால பவன் கல்யாண் வந்து இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகனை சிங்கப்பூர்ல இருந்து இங்கே ஹைதராபாத்துக்கு கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட்டிட்டு வந்ததாக செய்திகளை கேள்விப்பட முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.